அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். திருக்குரானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூறாவுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதில் இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் நம்மள பலருக்குமே இதனுடைய சிறப்புகளோ அருமையோ தெரியாது. இன்னும் அல்லாஹ் தாலாவே சொல்கிறான் திருக்குரானில் நம் அனைவருடைய தேடல்களுக்கும் அதில் தீர்வு இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு நிவாரணம் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நம்முடைய ரசூல்லாவும் சொல்கிறாங்க. அப்போது நம்முடைய எல்லா தேடலுக்குமே இதில் தீர்வு இருக்குது அப்படின்னா நம்முடைய அத்தனை விதமான தேவைகள், அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் இதில் ஒரு தீர்வு கட்டாயம் இருக்கும். அப்போது நம்ம இதில் இருக்கக்கூடிய சூறாக்களவோ இதில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்துக்களவோ நம்ம திரும்ப திரும்ப ஓதும்போது அல்லாஹாலா நம்முடைய தேவைகளை நமக்கு கட்டாயம் நிறைவேற்றி தருவான். அதனால் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமுமே வேணாம். திருக்குரான்லேருந்து ஒரு சூறாவையோ ஒரு ஆயத்தவோ ஒரு எழுத்தவோ நம்ம ஓதனா கூட அதற்கான பலன் நமக்கு கட்டாயம் கிடைத்தே தீரும். அது மட்டுமல்ல, திருக்குரானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹால பல மடங்கு நன்மைகளை கொடுக்குறான். ஒரு எழுத்து அலீஃப் அப்படின்னா ஒரு எழுத்து இல்லையா, அந்த ஒரு எழுத்துக்கே அல்லாஹால ஏராளமான நன்மைகளை கொடுக்குறான். அப்போ திருக்குரானில் இருக்கக்கூடிய சூறாக்களை நம்ம தொடர்ந்து திரும்ப திரும்ப ஓதும்போது ஏராளமான நன்மைகளையும் நம்ம சம்பாதிக்கிறோம். அதன் காரணமாக, அதனுடைய பரக்கத் காரணமாக, அதனுடைய நன்மையின் காரணமாக அல்லாஹால நம்முடைய ஹாஜத்துக்களை நமக்கு கபூலாக்கி தருவான். மேலும் இந்த ஒரு சூறாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நேயத்து மட்டும் வைங்க, ஒரு நாளைக்கு நூற்றி மூன்று முறை நான் இதை ஓதுறேன் அப்படின்னு. சுபஹானல்லாஹ், நிமிடங்களில் அல்லாஹாலா அவங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான். அது மட்டும் இல்லை, இந்த சூறாவை ஓதி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஒரு சிறந்த அல்லாஹினுடைய பெயர்களையும் நான் சொல்லித்தர்றேன், அதையும் சேர்த்து ஓதுங்க. வெற்றி உங்களுடைய விதியாக இருக்கும். அந்த அளவு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமல். இப்போ அந்த சூறா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுதான் சூரா காரியா. பதினோரு ஆயத்துக்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையே ஸ்க்ரீனில் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் எல்லோருமே ஓதுங்க. இப்போது இந்த சூறாவை நான் இதுவரை ஓதியதில்லை, எனக்கு இதை ஒரு முறை ஓதி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் காரியத்து மல் காரியா வமா அதுராக மல் காரியா யௌம யகூனுன் நாசு கல் ஃபராஷில் மப்சூத் வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஸ் ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராலியா வஅம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉம்முஹு ஹாவியா வமா அதுராக மாஹியா நாருன் ஹாமியா.
அவ்வளோதான், ஒரு சின்ன சூறா தான். எல்லோருமே நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்குமே ரொம்ப இலகுவாக ஓத வந்துடும். இப்போது இதனுடைய அர்த்தங்களையும் நம்ம கவனிக்கணும். நான் உங்களுக்காக அந்த அர்த்தத்தையும் நான் ஒரு முறை படித்து காட்டுறேன். அப்போ தான் இந்த சூறால அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. காரியா அப்படின்னா திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. திடுக்கிட செய்யும் நிகழ்ச்சி என்ன? திடுக்கிட செய்யும் நிகழ்ச்சி என்னவென்று உமக்கு எது அறிவித்தது? அந்நாளில் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களைப் போன்று மனிதர்கள் ஆகிவிடுவார்கள். மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பஞ்சை போன்று ஆகிவிடும். எனவே அந்நாளில் எவருடைய நன்மையின் நிறை கனத்ததோ அவர் திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பார். ஆனால் எவனுடைய நன்மையின் நிறை லேசாக இருக்கிறதோ அவன் தங்குமிடம் ஹாவியாதான். இன்னும் ஹாவியா என்ன என்று உமக்கு அறிவித்தது எது? அது சுட்டெரிக்கும் நரகத்தின் தீக்கிடங்காகும். அல்லாஹ் தஆலா இதில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஒரு திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. அது என்ன அப்படின்னா, மனுஷங்க மறுமை நாளில் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களை போல் இருப்பாங்க. மலையெல்லாம் கொட்டப்பட்ட பஞ்சை போல் ஆகிரும். அதனால் அந்த நேரத்தில் எவருடைய நன்மையின் தட்டு கனமாக இருக்குதோ அவருக்கு நல்ல வாழ்வு. எவருடைய தட்டு கனமாக இல்லையோ அவங்களுக்கு ஹாவியா தான் தங்குமிடம். ஹாவியா என்ன அப்படின்னா அது சுட்டெரிக்கும் நரகத்தின் தீக்கிடங்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதாவது ஹாவியா அப்படிங்கிற நரகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா நமக்கு அறிவிக்கிறான். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழையும் ஸ்க்ரீன்லேயே போடுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த சூறாவை நீங்கள் இதனுடைய அர்த்தத்தை ஒரு முறை உணர்ந்துட்டு நீங்கள் நூற்றி மூன்று முறை நீங்கள் நியத்து வைங்க. தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்யுங்க. இந்த சூறாவை நூற்றி மூணு முறை ஓதி முடிச்சுட்டு இந்த சூறா சம்பந்தப்பட்ட அல்லாஹினுடைய ஒரு சிறந்த ஒரு திருநாமம் இருக்குது. அல்லாஹ் தானே இந்த உலகத்திற்கு சக்தி வாய்ந்தவன், எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவன் யார் அப்படின்னு கேட்டால் ரப்பு தான். அந்த ஒரு தன்மையை விவரிக்கக்கூடிய புகழக்கூடிய அல்லாஹினுடைய மூன்று சிறந்த திருநாமங்கள் இருக்குது. அதையும் நீங்கள் இந்த அமலை முடிச்சுட்டு நூற்றி மூணு முறை ஓதிக்கோங்க. அதாவது இந்த சூரா நூற்றி மூணு முறை, அல்லாஹினுடைய இந்த மூன்று திருநாமங்களையும் சேர்த்து நூற்றி மூணு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுபஹானல்லாஹ், வைத்த நியத் நீங்கள் முடிப்பதற்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா உங்களுடைய அந்த ஹாஜத்தை வெற்றியாக்கி தருவான். கண்டிப்பாக அந்த வெற்றி உங்களுடைய விதியாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. இப்போ அந்த அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்கள் என்ன அப்படின்னா, யா காதிரு, யா கதீரு, யா முக்குத்ததிரு. இந்த மூன்றுக்குமே அர்த்தம் என்ன மாதிரியானது அப்படின்னா, சக்தி வாய்ந்தவன், பேராற்றல் உடையவன்.
அப்படிங்கிறது தான். அதனால் இந்த பெரிய சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹினுடைய இந்த மூன்று திருநாமங்களையும் ஓதுங்க. உங்களுக்கு எந்த ஹாஜத் இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தின் மீது ரப்பு தான் சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு ஒப்படைங்க அல்லாஹ்விடத்தில். அல்லாவே எனக்கு இவ்வளோ பணம் வேணும், என்னுடைய இந்த நோய் இந்த வலி இப்போ குறையணும், எனக்கு இப்போ மனசு சந்தோஷமாக இருக்கணும், நான் நினைக்கக்கூடிய அந்த சந்தோஷமான செய்தி எனக்கு இப்போ வரணும், ஏன்னா எல்லா விஷயத்தின் மீதும் நீ தான் சக்தி பெற்றவன் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. கண்டிப்பாக பொறுப்பு சாட்டக்கூடியவங்கள அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். அதையும் கையில் எடுத்து அல்லாஹ் உங்களுக்கு உடனடியாக கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய ஹாஜத் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ரெண்டு அமலையுமே நீங்கள் நூற்றி மூணு முறை நியத்து வச்சு மூன்று நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா நடக்காத காரியத்தையும் வெகு விரைவாக உங்களுக்கு நடத்தி தருவான். மேலும் இந்த அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துஆ செஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் நம்மளை மாதிரி ஒரு தேவைக்காக காத்துட்ருக்குறாங்களோ, நம்மளை போல விஷயத்துக்காக காத்துட்ருக்குறாங்களோ, அந்த விஷயம் அவங்களுக்கும் நடக்கணும், அதை சார்ந்து எங்களுக்கும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு துவாவை கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாருக்காகவுமே துவா செஞ்சிட்ருக்கேன். அதனால் உங்களுடைய துவாவில் என்னை எப்போதுமே விட்டுறாதீங்க. உங்கள் அனைவருடைய துவா எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. எனவே இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.